சொல்றது உச்ச உயர்நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கு.
ஆ.
வாபஸ் மிரட்டி வாபஸ் வாங்கிருக்கீங்க, மிரட்டி செக்ஸ் வச்சிருக்கீங்க, மிரட்டி கருக்குள்ள செஞ்சுக்கீங்கன்னு.
ஆமா. ஆ.
அது உயர்நீதிமன்றம் சார்.
ஆமா, ஆமா.
நீங்க உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது பாருங்க.
ஆ. ஆ.
அரசு இவங்க என்ன இவங்க Seeman தரப்புல என்ன சொல்றாங்கனாக்க, அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சிக்காக இருமுறை வந்து வாபஸ் வாங்கின பெண்ணை வச்சு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மிரட்டுறாங்கன்றார்ல.
அது Seeman தான் சொல்றாரு.
கொஞ்சம் தீவிரம் பெற்றிருக்கிறேன் சார்.
தீவிரம் தீவிரம் படும்போது நான் வளர்ந்துட்டு தானே இருக்கேன். தீவிரம் படல, தீர்க்கப்பட போகுது. இதுல எங்கிட்டு தீவிரம் படுது? தடித்த வார்த்தை பேசிட்டாரு. தடித்த வார்த்தையில பதினைந்து ஆண்டுகளா நானும்
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமா?
ம்.
ரெண்டு பேரும் நீங்க பேசி சமரசமா இருக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க, அதுக்காக தான் நெடுகால தேவை இருக்கு. அப்ப மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு பேசுறதுக்கு பேசுறதுக்கான ஒரு ஒரு சாதகமான அமைதியான சூழலை ஏற்படுத்திருக்குல்ல.
ஏங்க இது இது வந்து என்ன என் இது இது என்ன பேச்சுவார்த்தை? ஒரு பெண் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்றாங்க. திமுக விமர்சனம் பண்ணு, உனக்கு அதுதாங்க பாஜக உனக்கு ஆதரவா நிற்கும், நீ உச்சநீதிமன்றத்துக்கு போ, எல்லாம் நம்மளால தான் இருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஏங்க உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க,
இது என்ன ஏங்க எங்களுக்கு தெரியாதாங்க? பெரியார் இவன் இவ்வளோ மோசமாக பேசும்போது திராவிட இயக்கத்தை பேசி ஆ இப்போ நீ மட்டும் இதுக்கு முதல் நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ண, இவன் ஒரு அயோக்கியன், இவன் ஒரு தெருப்பொறுக்கி, இவன் தலைவனாக இருக்கவே லாயக்கற்ற கேடுகட்ட பிறவி இந்த Seeman அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நாங்கள் அம்பலப்படுத்த வேற ஒன்றும் இல்லை.
நீதிமன்றத்துக்கு உள்நோக்க கருத்து சரி
நீ கிழிச்சா கிழிச்சுக்கோ, எங்களுக்கு என்ன பிரச்சனை? கிளி நாளைக்கு உங்களை போட்டு சொல்கிறோம்.
இல்ல, நீங்க ஒட்ட அவங்க கிழிக்க கிட்டத்தட்ட நீங்க பதினஞ்சு மாடல் ஒட்டிருக்கீங்க.
ஏங்க? ஆமாம் ஆமாம்.
சென்னையில இருந்து பதினஞ்சு மாடல் ஒட்டிருக்கீங்க.
vijayalakshmi பாலியல் தொழிலாக இருக்கட்டும், அந்த பாலியல் தொழிலாகிட்ட போன நீ யாரு?
ம்
அப்போ நீ பாலியல் பொறுக்கி தானே? நீ என்ன சொல்கிற?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, விபச்சாரி பணம் வாங்கிட்டு படுத்தாங்க நீ பச்சையாக சொல்கிற, அப்படி தானே?
ஒரு அரசியல் தலைவர் ம்
அப்போ விஜய் நீ அப்படிதான் சொல்கிற, Seeman அப்படின்னு சொல்கிற இல்லை. அப்போ vijayalakshmi பணம் கொடுத்த நீ யாரு? நீ விபச்சாரம் தானே. vijayalakshmi விபச்சாரி அப்படின்னா Seeman விபச்சாரம் தான்.
விபச்சாரம் சொல்லலாமா?
ஆமாங்க. ஏங்க
ஒரு அரசியல் தலைவர் சார்
பதினஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டேன். நானும் உலகி விலகி தற்காத்து தற்காத்து அமைதியாத்து அமைதியாத்து போய் தான் வழி இல்லாம வழக்கை நானே தொடுத்தேன். நான் எங்க நீங்க அப்படி ஏன்னா இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன்.
நிர்வாணமா இருந்த படம், அரை நிர்வாணமா இருந்த படம்.
இல்ல சார், தமிழ்நாடு முழுக்க ஒட்டிருக்கீங்க. நீ சென்னையில பதட்டம் ஏற்பட்டிருக்குல்ல, சென்னையிலே வந்து ஒரு
ஆ இல்லைங்க, பத இந்த பதட்டம்லாம் பொதுமக்கள் யாராவது சொன்னாங்களா அவங்ககிட்ட பதட்டமா இருக்குன்னு?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா பொதுமக்களை விடுங்க, நான் பொதுமக்களை விடுங்க, என்டிகேவினர் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் பல இடங்கள் கொந்தளிப்பாய் கிழிக்கிறாங்க, அது ஒரு தள்ளுமுள்ளாயிராதான்னு கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் பதட்டம்னு எதை சொல்றீங்க? அவர் சட்டை இல்லாமல் இருக்கப்ப ம் என்ன தள்ளுமுள்ளா போகுது?
வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா திராவிட திராவிடர் பெரியார் கழகத்தின் உங்கள் இயக்கம் சார்பாக தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் விட்டுருக்கீங்க.
ம்
அது இன்னைக்கு ஊடகம் முழுக்க பேசும் பொருளாக இருக்கிறது.
ம்
பல்வேறு இடங்களில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ கேட்க காரணம் என்னன்னா, பல்வேறு இடங்களில் நீ போஸ்ட் விட்டுருக்கீங்க, மறுபடியும் கிழிக்கப்பட்டதும் சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது.
ம் ம்
இப்படி ஒரு பதற்றம் தேவையா? அதுவும் Seeman அறநிர்வாண போஸ்ட் ஒட்டுவது சரியா? என்ன நோக்கத்தில் இது பண்ணிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
ம் முதல்ல இந்த அரை நிர்வாணத்துக்கு வர்றேன். இந்த அரை நிர்வாண புகைப்படத்தை நான் வெளியிடலை.
ம்
எப்படி நான் வெளியிடலை?
ம்
சீமானின் முதல் மனைவியான vijayalakshmi வெளியிட்ட படம் அந்த காணொலியாக இருக்கட்டும், பொண்டாட்டி மாமா கெட்டவன் இல்லடி கேடு கெட்டவன் அப்படின்லாம் சொன்னது Seeman தான்.
ம் ம்
அப்போ வந்து அந்த ப்ளூ ஃபிலிம் சாரி அப்போ அந்த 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 வீடியோ தான் அது.
கா ம் ம்
அதில் இருந்த புகைப்படம் தான் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன போட்டிருக்கோம்? பாலியல் குற்றவாளி சீமானை தப்ப விடாதே, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போஸ்ட் அடிச்சிருக்கோம்.
ம் ம்
இதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பாலியல் பொறுக்கி, ஒரு பாலியல் பொறுக்கி Seeman ஒரு பாலியல் பொறுக்கி.
அது மூன்றாவது ஒரு கட்சின்றாங்க, ஒரு அரசியல் தலைவர், நம்ம அப்படி பேசுவது சரியான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம் ம் நான் மூன்றாவது கட்சிக்கு அப்புறம் வர்றேன்.
சரி.
இப்படிப்பட்ட ஒரு பாலியல் பொறுக்கி, இந்த பாலியல் பொறுக்கி கைது செய்யணும் அப்படின்னு நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்கோம். இதில் ஒரு பதட்டம் கிடையாது. பொதுமக்கள் யாராவது பதட்டமாக ஐயோ Seeman அப்படி அடிச்சிட்டாங்களே சொன்னால் நீங்கள் கொலை பண்ணலாம். நீங்கள் நீங்கள் எடுத்து நான் உங்கள் புகைப்படங்கள்லாம் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள்.
ம்
அதெல்லாம் மக்கள் வந்து டீ குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக ரிலாக்ஸாக பார்த்து சிரிக்கிறாங்க.
சார், நாங்களும் சீட்டில் நீங்கள் ஒன்றும் போஸ்டர் போய் பார்த்தோம், எடுத்தோம், ஓகே.
பார்த்தீங்கல்ல, நீங்கள் பாருங்கள். ஆ
மக்கள் மனசுல ஒரு முகச்சுளிப்பு ஏற்படுது இல்லையா?
இல்லை இல்லை எதை பார்த்து முகச்சுளிப்பு ஏற்படுது? நாங்கள் போட்டிருக்க அந்த வார்த்தையை பார்த்து முகச்சுளிப்பு ஏற்படுதா? படத்தை பார்த்து சுளிப்பு ஏற்படுதா?
படத்தை பார்த்தேன்.
படத்தை பார்த்தா அப்போ படத்துக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது.
ம் ஓகே.
வார்த்தைக்கு தான் நான் பொறுப்பேற்றுக்க முடியும். அப்போ மக்கள் வந்து நான் போட்ட வார்த்தையை பார்த்து முகம் சுளிக்கல, சீமானுடைய படத்தை பார்த்து தான் முகம் சுளிக்கிறாங்க. அது அவங்க கணவன் மனைவி பிரச்சனை. இப்போ நானாக போய் படத்தை வந்து என்ன நிர்வாணமாக போட்டேன்னா இல்லை இல்லை, அவர் நிர்வாணமாக இருந்த படம், அரை நிர்வாணமாக இருந்த படம்.
ம் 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 இல்லை சார், தமிழ்நாடு முழுக்க ஓட்டிருக்கீங்க. நீ சென்னையில் பதட்டம் ஏற்பட்டிருக்குல்ல, சென்னையிலே வந்து
ஆ இல்லைங்க, பத இந்த பதட்டம்லாம் பொதுமக்கள் யாராவது சொன்னாங்களா அவங்ககிட்ட பதட்டமாக இருக்குன்னு?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா பொதுமக்களை விடுங்க, நான் பொதுமக்களை விடுங்க, என்டிகேவினர் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் பல இடங்கள் கொந்தளிப்பாய் கிழிக்கிறாங்க, அது ஒரு தள்ளுமுள்ளாயிராதான்னு கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் பதட்டம்னு எதை சொல்கிறீங்க? அவர் சட்டை இல்லாமல் இருக்க பார்த்து. ம் ம் என்ன தள்ளுமுள்ளா போகுது? கிளிங்க. நீங்கள் போஸ்ட் நாங்கள் ஒட்டினா நீங்கள் கிழிப்பீங்கன்னு தெரியும் எங்களுக்கு. அது கூடவா தெரியாது? போஸ்டர் ஒட்டுனா கிழிக்க போகணும்னு எங்களுக்கு தெரியும். இது கூடவா எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் ஒட்டுறோம்?
ம்
நீ பத்து மணிக்கு போஸ்டர் கிழிச்ச, நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கே ஒட்டிட்டேன். காலைல ஏழு எட்டு மணிக்கே ஒட்டுமொத்த மக்களும் பார்த்துட்டாங்க.
ம்
நீங்கள் அதுக்கப்புறம் கிழிச்சா என்ன, கிழிக்க என்ன? கிழிச்சா எங்களுக்கு விளம்பரம் தான். இல்லை காவலில் போய் புகார் கொடுக்க போகிறீங்களா, அது எங்களுக்கு விளம்பரம் தான்.
ம்
இல்லை வாடா நேருக்கு நேராக வாடா அப்படின்னு சொல்ல போகிறீங்களா, அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம். ஏன்
ம் ம்
ஏன் போஸ்டரில் பாலியல் குற்றவாளி சீமான்னு சொன்னதுக்கே உனக்கு கோவம் வருது. ஆனால் நீ வந்து ஒரு பெண்ணை ஏமாத்திருக்கிற, அந்த பெண்ணு தான் புகார் கொடுத்துருக்காங்க, நீ ஊரே உனக்கு காரித்து போகுது. இதை நாங்கள் போஸ்டர் அடிச்சிருக்க உனக்கு கோவம் வருது. நீ பெரியார் குறித்து என்ன பேசுன?
ம்
பெரியார் பேசாத ஒன்றை மகளோடும் தாயோடும் உறவு வச்சுக்க சொன்னதா பெரியார் சொன்னதா நீ பத்திரிக்கையாளர்னால கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற ஊடகத்தில் பொய் சொன்னீங்க, அவதூறு பரப்புனீங்க. அப்போ எங்களுக்கு வருத்தம் வந்துருக்கும்ல.
நாங்கள் என்ன வெறும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட் அடிச்சு ஓட்டினோம், இதுக்கு உனக்கு வந்து பட்டுக்குதா?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயமே வந்து அரசியலாக்கப்படுது, அது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்து சமாளிக்க முடியல, அதையும் தாண்டி அவ அவ விருப்பத்தோட படுத்தா படுத்து பணம் வாங்கிட்டு போயிட்டா, இதுக்கு என்ன நீங்க வந்து அரசியல் பண்ணி கேட்கிறாருல்ல.
ம் ம் சரி, இப்போ யார் சமாளிக்க முடியல?
சீமானை சமாளிக்க முடியலங்கிறாரு சார்.
Seeman இல்லை, சீமா சீமானை யார் சமாளிக்க முடியல சொல்லுங்கள்.
சீமானா வந்து
சீமானை யார் சமாளிக்க முடியலன்னா சீமானுக்கு நோட்டாக்கும் தான் போட்டி. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கங்க, சீமான்ட்ட ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு இருபது கவுன்சிலர் கூட கிடையாது, பத்து ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது.
ம் சரி
இப்படி எதுவுமே இல்லாத ஒரு அரசியல் தலைவருக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு தேக்க இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாத ஒரு அயோக்கியனை பார்த்து எந்த கட்சி பயப்பட நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் ஆள் வச்சுருக்கீங்க, அவன் தான் பேசுவான்.
ம்
மக்கள்லாம் உங்களை யாரும் பெருசாக மதிக்கலை, ஏதோ நல்லா பேசுகிறா இருப்பா, ஜாலியாக இருக்குப்பான்னு அரட்டை அடிச்சு பார்த்துட்டு போகிறாங்க.
ம்
உங்களை மக்கள் மதிச்சிருந்தா இந்நேரம் குறைந்தபட்சம் சீமானாவது எம்எல்ஏ இருக்கணும்ல, ஆகலை இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ vijayalakshmi வந்து வந்தாங்க அப்படிங்கிற நான் என்ன கேட்குறேன், vijayalakshmi யை பார்த்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்கிறேன் இல்லை, சரி, vijayalakshmi பாலியல் தொழிலாக இருக்கட்டும், அந்த பாலியல் தொழிலாளிகிட்ட போன நீ யார்?
ம் ஆமாம், நேற்று அது பேச சர்ச்சையாக இருக்குல்ல சார். ம்
அப்போ நீ பாலியல் பொறுக்கி தானே?
என்ன சார் சொல்கிறீங்க?
நீ என்ன சொல்கிற? ஆமா, விபச்சாரி பணம் வாங்கிட்டு படுத்தாங்க நீ பச்சையாக சொல்கிற, அப்படி தானே?
ஒரு அரசியல் தலைவர்.
அப்போ விஜய் நீ அப்படிதான் சொல்கிற, சீமா அப்படிதான் சொல்கிற இல்லை.
ம்
அப்போது vijayalakshmi பணம் கொடுத்த நீ யார்? நீ விபச்சாரம் தானே. vijayalakshmi விபச்சாரி அப்படின்னா Seeman விபச்சாரம் தான்.
ம் சார் விபச்சாரம் சொல்லலாமா?
ஆமாங்க. ஏங்க ஏங்க நீங்கள் ஒரு பெண்ணை பார்த்து விபச்சாரின்னு சொல்லுவீங்க, அரசியல் தலைவர் ஆனது கோஷ்டியா நீ?
ஒரு அரசியல் தலைவர் சார் அவர்.
நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு வந்து vijayalakshmi பார்த்து விபச்சாரின்னு சொல்கிறீங்க, வீடியோ வந்துச்சுல்ல, ப்ளூ ஃபைவ் வீடியோ வந்துச்சுல்ல, பொண்டாட்டி கேடுட்ட வந்து வந்துச்சுல்ல, அதில் அந்த வீடியோ எடுத்து போடுங்க, பொண்டாட்டின்னு இருக்கு.
ம்
பாலியல் தொழிலாளி பார்த்து நீ எப்படி பொண்டாட்டின்னு சொல்லுவ?
இல்லை, உயர்நீதிமன்றமாக தெரிவிச்சுன்னு வச்சுக்குவோம், இல்லைன்னு சொல்லலை.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், ம்
முதல் மனைவியான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு மனைவி கையில் சட்டபூர்வமாக ஒரு கையில் இருக்கும்போது அவளை முதல் மனைவின்னு நம்ம சொல்கிறது சரியான்ற.
நான் சொல்லலைங்க, நான் சொல்லலை.
ம் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு.
நீங்கள் நீங்கள் சொன்னீங்களா?
இல்லை,
நான் சொன்னேனா? யார் சொன்னா?
நீங்கள் முதல் மனைவி நீங்கள் ஏன் சொல்கிறீங்க இப்போ? ஆ அது Seeman அதில் சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ சொல்லியிருக்காரு சார்.
நான் நான் சொல்கிறதுக்கு முதல் யார் சொன்னா? ஆ அப்படி யார் சொல்லணுமோ? ஏங்க பொண்டாட்டி அங்கே பாருங்க, பொண்டாட்டி நான் கேடு கட்டவன் அப்படின்னு சொன்னது Seeman.
ஆ அந்த வீடியோவில் தான் சார் சொல்லியிருக்காரு.
vijayalakshmi யை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொன்னது Seeman. vijayalakshmi முன்னால் சட்டையை அவுத்து போட்டு நின்னது Seeman. vijayalakshmi முன்னால் ஆண் சொல்லு விட்டு நின்னது Seeman. vijayalakshmiயோட அறையில் ஒன்றாந்த Seeman. இதையெல்லாம் அவன் செஞ்சுவிட்டு எங்களை பார்த்து நீ சொன்னியே நீ சொன்னியான்னு கேட்டால் இது என்னங்க அது சின்ன பிள்ளைத்தனமா இல்லை? எல்லாம் செஞ்சது Seeman.
எல்லாம்
நீங்கள் எங்களை பார்த்து என்ன கேட்குறீங்க? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு தலைவர், வேறு மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்றீங்கல்ல, தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கட்சி, ஒரு ஊருக்குள்ளே ஒரு மாவட்டத்துக்குள்ளே ஒரு தெருவுக்குள்ளே கட்சி நடத்துகிறவங்க கூட தலைவர்கள் கூட இப்படி அநாகரிகமாக பெண்களை பேச மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்கிற சொல்லிக்கிற இந்த அயோக்கியன் Seeman என்ன பேசுகிறான்? ஒரு பெண்ணை பார்த்து பாலியல் தொழிலாளின்னு சொல்கிறான். சோளக்காட்டுக்குள்ளே கூட்டு போய் கற்பழிச்சேன்னு சொல்கிறான். இந்த கற்பழிப்பு வா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு.
ம் ம்
இப்போ எல்லாருமே ச படிக்காத ஒரு சாதாரண பாமர மக்கள் கூட என்ன சொல்கிறாங்க, வன்புணர்வு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ ஒரு கட்சியோட தலைவர், மூன்றாவது பெரிய கட்சி, கிழிச்ச கட்சின்ற திரும்ப திரும்ப கற்பழிக்கின்ற, சோளக்காட்டில் கூட்டு போய் கற்பழிச்சுன்ற. இப்போ சோளக்காட்டில் கூட்டு போய் கற்பழிச்சா நீ கற்பழிச்சிருவியா நீ? அப்போ அதை நியாயப்படுத்துறியா நீ? கற்பழிப்பை நியாயப்படுத்துறியா? வன்புணர்வை நியாயப்படுத்துறியா? சொல்லு. ஏய் மானங்கட்டவனே, நீ சோளக்காட்டெலாம் கூட்டு போய் கற்பழிக்கிற, ரூம் மதுரையில் ரூம் போட்டு அந்த அவங்கள வன்புணர்ந்துருக்கிற. இதையும் நான் சொல்லலை, சம்மந்தப்பட்டாதான் சொல்லியிருக்காங்க. அதை மறுத்து பேசு நீ.
ம் ம்
அதை விட்டுட்டு அவங்கள வந்து பாலியல் தொழிலாளி சொல்கிறது, விபச்சாரின்னு சொல்கிறது, உன் கட்சிக்காரன் விட்டு பேச வைக்கிறது.
இல்லைங்க, அது பெரிய பேசும் பொருளாக மாறிடுச்சு இல்லையா? அப்போ அவர் சொல்கிறாரு, கடந்து போறாரு.
ம்
நேற்று கூட என்ன சொல்ற, தடா சந்திரசேகரத்தை உதாரணம் சொல்றாரு. தடா சந்திரசேகரத்தை விட்ட அவள் என்கிட்ட பேசி முப்பதாயிரம் கொடுத்து என்னை வப்பாட்டியை வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னவ தான் அவன்.
ம்
அப்போ அவளை என்ன சொல்ல சொல்றீங்கன்னு கேட்குறாருல்ல.
வப்பாட்டின்னு வச்சுக்க சொன்ன ஆளை நீ எதுக்கு பொண்டாட்டின்னு சொன்ன?
என்ன சார் திருப்பி திரும்ப வீடியோக்கே போறீங்க நீங்கள்?
நீ நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன பொண்டாட்டி மாமா கெட்ட மெலடி கேடு கெட்டவன் நீ தான் சொன்ன. வப்பாட்டி என்ன சொன்ன? இல்லை இல்லை.
சார் அந்த வீடியோக்குள்ளே நீங்கள் திரும்ப திரும்ப போறீங்க சார்.
ஏங்க வீடியோ தாங்க சாட்சி, வீடியோ சாட்சியாக இருக்குது.
ம் இப்போ அவர் சொல்லலை, வீடியோக்கெல்லாம் பொன்னாடி சொல்லல, இது இப்போ வந்து வப்பாட்டி தானே சொல்றாரு அவரு.
ஏன் இப்போ சொல்லாட்டி இது எதுன்னு? ஏங்க இப்போ சொல்லுவாருங்க, இப்போ வந்து இன்னொரு அம்மா வந்துட்டாங்க, அதனால் அவங்க அப்படி சொல்கிறாரு. ஆனால் நீ வந்து ஏங்க நான் என்ன கேட்குறேன், கயல்விழி எங்கேயாவது பொண்டாட்டி மாமா கேடுன்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சொல்லலை. ஆனால் vijayalakshmi தான் சொல்கிறேன்.
என்னதான் சார் சொல்ல வர்றீங்க?
ஆங்க நான் ஒன்றும் சொல்லலைங்க.
அந்த போஸ்டர் எடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா மாற்றி வச்சிருக்கீங்க, இது சரியா?
நாங்கள் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நீதி வேணும்னு சொல்கிறோம். இவன் வந்து ஒரு பாலியல் பொறுக்கி, இவன் ஒரு அயோக்கியன், இவன் ஒரு தெருப்பொறுக்கி, இவன் தலைவனாக இருக்கவே லாயக்கற்ற கேடுகட்ட பிறவி இந்த சீமான் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நாங்கள் அம்பலப்படுத்த, வேற ஒன்றும் இல்லை. நீ கிழிச்சா கிழிச்சுக்கோ, எங்களுக்கு என்ன பிரச்சனை? கிளி நாளைக்கு உங்களை போட்டு சொல்கிறோம்.
இல்லை நீங்கள் ஒட்ட அவங்க கிழிக்க கிட்டத்தட்ட நீங்கள் பதினஞ்சு மாடல் ஒட்டிருக்கீங்க, சென்னையிலேருந்து பதினஞ்சு மாடல் ஒட்டிருக்கீங்க.
ஏங்க ஆமாம் ஆமாம். ஏன் இப்போ தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டம் ஓட்டன்றீங்களா?
அப்படிங்கும்போது அவங்க கட்சி இயல்பாகவே அந்த அந்த கட்சி உணர்வாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதற்றம் ஒரு இது வருமா இல்லையா?
ஆ என்ன பதற்றமாகுது?
அந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சீரிட வாய்ப்பு இருக்குல்ல.
என்ன சட்டம் ஒழுங்கு? வா பார்த்துக்குறோம். பாருங்க, இந்த பாருங்க, நான் போஸ்ட் போட்டேன்னா நீ என்னை என்னை கண்டித்து போஸ்ட் போட்டு நான் பதில் சொல்கிறேன்.
ம்
ஒட்டு நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன்ல பாலியல் குற்றவாளின்னு, நீ பதிலுக்கு என்னை பற்றி ஒரு போஸ்ட் போடு.
ம்
இல்லை சட்டம் ஒழுங்குகிட்டு போய் என்ன மிரட்டுற, வா பார்த்து வேணா நானே நானே சொல்கிறேன், அப்பா காவல்துறை ஒதுங்கிப்பா நான் வேணா சொல்லிடுறேன், வா பார்த்துக்குருவோம்.
சார் நீங்கள் என்ன சொன்னாலும் இன்னைக்கு ஒரு ச இன்னைக்கு ஒரு செய்தி பிளாஸாக இருக்குல்ல, உயர்நீதிமன்றம் வந்து சீமானை தொடர்ந்து விரட்டுவதை அறிய முடிகிறது.
ஆ ம்
இளந்திரை நீதிபதியே பல்வேறு ஆதாரங்களை சொல்லியிருக்காரு, இதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போயிட்டார்ல அவரு, போயிட்டு ஸ்டே வாங்கிட்டார்ல.
ம் அதுதானே பெரியார் விமர்சனம் பண்ணார். பெரியாரே விமர்சனம் பண்ணு, திராவிட இயக்கத்தை விமர்சனம் பண்ணு, திமுக விமர்சனம் பண்ணு, உனக்கு அதுதாங்க பாஜக உனக்கு ஆதரவாக நிற்கும், நீ உச்சநீதிமன்றத்துக்கு போ, எல்லாம் நம்மளாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஏங்க உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க,
இது என்ன ஏங்க எங்களுக்கு தெரியாதாங்க? பெரியார் இவன் இவ்வளோ மோசமாக பேசும்போது திராவிட இயக்கத்தை பேச, ஆ இப்போ நீ மட்டும் இதுக்கு போது நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ண, இப்போ நீ விமர்சனம் பண்ண இல்லைப்பா.
நீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கு சரியா? அது உயர்நீதிமன்றம் சார்.
ஏன் ஓ உயர் நீதிமன்றம் வேறு உச்ச நீதிமன்றம் என்னங்க அது கொடுமையாக இருக்குது? என்னங்க நீங்களும் அந்த ஏங்க நீங்கள் என்னங்க அந்த அளவில் கேடு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா, உயர்நீதிமன்றத்துல ஒரு ஏங்க நான் சொல்ற நடந்ததானே சொல்ல முடியும்.
ஏங்க அவன் தான் ஒரு கேடு கெட்ட பொறுக்கி தெரு பொறுக்கி.
உயர்நீதிமன்றம் ஒன்று சொன்னா அதை வந்து ஸ்டே பண்றதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குல்ல.
அதுதான் சொல்கிறேன் நான், அதுதான் சொல்கிறேன், அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்.
இவன் இப்போ நான் சொன்ன உடனே உச்சநீதிமன்றம் கேட்கலாமான்றீங்கல்ல, அப்போ இவன் உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்தி பேசினான்ல.
ஆ. சார் இப்போ என்ன என்ன பே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமா?
ம்
ரெண்டு பேரும் நீங்க பேசி சமரசமா இருக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க, அதுக்காக தான் இடைக்கால தடை இருக்கு. அப்போ மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு பேசுறதுக்கு பேசுறதுக்கான ஒரு ஒரு சாதகமான அமைதியான சூழலை ஏற்படுத்திருக்குல்ல.
ஏங்க இது இது வந்து என்ன என்ன இது இது என்ன பேச்சுவார்த்தை?
ஆ
ஒரு பெண் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்றாங்க, கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்கேன்றாங்க.
சரி.
அப்படி நீங்கள் கருக்கலைப்புல அதை உச்சநீதிமன்றம் ஆதரிக்குதா?
ம்.
விருப்பம் இல்லாமல் கட்டாய கருக்கலைப்பை ஆதரிக்குதா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லா மருத்துவமனையிலும் போய் நீங்கள் தாராளமாக கருக்கலைப்பு செய்யுங்கன்னு போஸ்ட் விட்டுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
எதுக்காக நீங்கள் கருக்கலைப்பு வந்து சட்ட விரோதம், கருக்கலைப்பு செய்தால் ஏழு ஆண்டு சிறை தண்டனைன்னு போட்டிருக்கீங்களா இல்லையா? நீங்கள் மருத்துவமனைகளில் எல்லா மருத்துவமனையிலும் இருக்குதா இல்லையா?
இருக்கு, சட்டமும் இருக்கு.
சட்டமும் இருக்குது இல்லை? அப்போ அந்த அந்த சட்டம் சீமானு செல்லணுமா இல்லையா?
ஆமா,
சீமான வானந்து கூச்சானா? இல்லை, நான் நான் அதுதாங்க சொல்கிறேன்.
அது நீங்க உச்சநீதிமன்றம் சொன்ன கவனிக்கல நினைக்கிறேன். நீங்க ரெண்டு முறை மூணு முறை வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறீங்க, இது வந்து அரசியல் உள்நோக்கம் உடையன்னு சொல்றாங்கல்ல
ம் வாபஸ் எப்படி வாங்கினாங்க? வாபஸ் எப்படி வாங்கினாங்க? நீ மிரட்டின, நீ உன் கட்சிக்காரனை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தின.
சார். அது சொன்னது உயர்நீதிமன்றம் சார்.
யாரு?
நீங்க சொல்றது உச்ச உயர்நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கு.
ஆ
வாபஸ் மிரட்டி வாபஸ் வாங்கிருக்கீங்க, மிரட்டி செக்ஸ் வச்சிருக்கீங்க, மிரட்டி கருக்குள்ள செஞ்சுருக்கீங்கன்னு.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அது உயர்நீதிமன்றம் சார். நீங்க உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது பாருங்க. அரசு இவங்க என்ன இவங்க சீமான் என்ன சொல்றாங்கனாக்க, அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சிக்காக இருமுறை வந்து வாபஸ் வாங்கின பெண்ணை வச்சு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மிரட்டுறாங்கன்றார்ல.
அது சீமான் தான் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றம் சொல்லலை.
ம். அது என்ன சொல்லலை சார்.
உச்சநீதிமன்றம் வந்து அரசியலுக்காக பழிவாங்கப்படுறார் சீமான்னு சொல்லலை.
ம்.
அதை இவன் சொல்கிறான், இவன் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏங்க படுத்தவன் நீ, நாங்கள் பழி வாங்குறோன்ற அடா மானம் கட்டவனே,
ம். படுத்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டு அவளுக்கு போய் பேசுறீங்களான்னு கேட்கிறாருல்ல.
படுத்து பணம் கொடுத்த வெக்கம் கட்ட நாய் நீ, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்த நாய், மானம் கட்ட பையன் நீ, எதுக்கு நீ மாதம்? ஏன்டா உங்கள் அம்மா அங்கே அரணியூரில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நூற்றம்பது ரூபா கூலிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அதே இடத்துல ஐம்பதாயிரம் ஓவாயை கொண்டு போய் நீ எதுக்காக கொடுத்த? அப்புறம் ஒருத்தன் ஆடியோலாம் போட்டான், அவர் வந்து வந்து உங்கள் உங்கள் மாமா தான் அப்படிலாம் சொன்னால் மண்டே மண்டே ஆட்டினாப்பெல்லாம் என்ன வெக்கம் கட்ட பேச்சா இருக்குது?
அவர் பாவம் உதவி செஞ்சோம்ன்றார் சார்.
ஆ பாவம், ஏன் உங்கள் அம்மாவுக்கு உதவி செய்யி இரநூறு ஓவாய்க்கு சம்பளத்துக்கு போயிருக்காங்களே, பார்க்க பரிதாபமாக இருக்குது அரணியூரில்.
பாவம் பார்த்து உதவி செஞ்சோம்ன்றாரு.
செய்யப்பா, எங்க ஐம்பதாயிரம் எங்கே இருக்குது, இரநூறு எங்கே இருக்குது?
ம்.
ஏன் வேறு எந்த ஏழை பெண்ணுக்கு செஞ்சுட்டாரா? கட்சியில் இருக்க பெண்கள் செஞ்சுருக்காரா? பெங்களூருக்கு vijayalakshmi செய்யணும்? vijayalakshmi மட்டும்தான் கஷ்டப்படுறாங்களா? நான் வேணால் காட்டா ஒரு நூறு பெண்களை காட்டாவா கஷ்டப்படுற பெண்களை ஐம்பதாயிரம் கொடுக்குறியா? கொடுக்க மாட்டேல. எதுக்காக கொடுத்த? நீ நீ பேசுகிற பேச்சே முன்னுக்கு மொதல் vijayalakshmi தெரியாதுன்னு, முதல்ல தெரியாதுன்னு, vijayalakshmi யாருன்னு தெரியாதுன்னு, சந்திச்சதுன்னு, அப்புறம் ஷூட்டிங் சந்திச்சோன்னு, அப்புறம் ஆமாம் நான் ஐம்பதாயிரரூவா கஷ்டத்தை கொடுத்தேன்ற, இப்போ என்ன சொல்கிற?
சார் நீ பாலியல் தொழிலான்றாலும் பேசிட்டார்ல.
இப்போ இப்போ பாலியல் தொழிலான்ற, இப்போ என்ன சொல்கிற? என்னை அப்பாட்டியை வச்சுக்க சொன்னாங்கன்ற. அப்போ நீங்கள் சீமான் பேச்ச வரிசையாக அந்த vijayalakshmi சம்பந்தமான விஷயம் பேசிட்ட வரிசையாக பாருங்கள்,
ம்.
முன்னுக்கு பின் முரணா இருக்கான்னு பாருங்கள்.
நீங்கள் நல்லா பாருங்க.
சார், நான் அவர் வந்து தனியாக வந்து பேட்டி கொடுக்கல சார்.
ம்
அவங்களோட பெண்கள் பத்து இருபது பெண்களை வச்சு தான் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அந்த பெண்களுக்கு தெரியாதா?
அப் அப்படி தான் கொடுப்பாங்க. பெண்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நல்லா தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீரப்பன் மகள்னு ஒரு அம்மா பேசினாங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து அண்ணனை வந்து அரசியல் பழி அண்ணனுக்கு அது சம்மந்தம் இல்லைங்கிறாங்கல்ல, அழுகுறாங்கல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கல்ல, அதை பார்க்க மாட்டீங்களா நீங்கள்?
வீரப்பன் பெத்து போட்டு ஆ ஆமாம் ஆமாம் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
ஆ
இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த வீரப்பன மகள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்திருக்கும். அதுக்கு சீமானை யாருன்னே தெரியாது.
சார், வீரப்பன் ஒரு ஸ்டேட் பண்ணி பார்க்கல நினைக்கிறேன்.
நான் பார்த்தேன் பார்த்தேன்.
அவங்க என்ன தெரியுமா சார், பள்ளிக்கூடத்தில் என்னை படிக்க விடலை, எங்கள் அண்ணனே என்னை பார்க்க விடலைங்கிறாங்கல்ல.
ஆ ஆ நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாததுக்கும் உங்கள் அண்ணனை பார்க்க என்ன சம்மந்தம் மூதேவி? ஏ மூதேவி, வீரப்பன் வீரப்பன் கூட இருந்த ஒரு நபர் ஒரு கூட இருந்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுக்காக மிகப்பெரிய கடுமையான தண்டனை வீரப்பன் கொடுத்தாரு.
என்ன சார் சொல்கிறீங்க?
அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு பிள்ளையா பிறந்துக்கிட்டு போய் போய் ஒரு பாலியல் பொறுக்கி பொம்பளை பொறுக்கி பயலுக்கு போய் முட்டு கொடுத்து அவனை போய் அண்ணன் சொல்றியே, இது உங்கள் அப்பனை அவமானப்படுத்துறது இல்லையா? இவனை போய் சித்தப்பன் சித்தப்பங்கிற. சரி, இவர் சித்தப்பன், சீமான் சித்தப்பன், இவர் தான் தமிழரின் தன்னை நம்பிக்கை அப்படின்னு அந்த அம்மா பேசுது.
ம் ம்
ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பிஜேபியில் இருந்துச்சு இந்த அம்மா வீரப்பன் மக. அப்போ யார் நம்பிக்கையா? அண்ணாமலை நம்பிக்கையா?
கட்சி மாறுவது இயல்பு தானே சார்.
ஏங்க நீ என்ன சொல்கிற?
ம்
என்னைய படிக்கவும் விடலை, எங்கள் அண்ணனை பார்க்கவும் விடல, டைலாக்லாம் பேச இல்லை, எங்கள் அண்ணன் தான் நம்பிக்கைன்ட்டு இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் உன் அண்ணன் என் நம்பிக்கையெல்லாம் போயிட்டார், அண்ணாமலையும் உன் நம்பிக்கையாக இருந்தார். இல்லை பிழைப்பு அது எங்க?
ம் ம்
குறைந்தபட்ச நேர்மை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, ஒரு பெண் அப்படின்னா சார் வெளியே சொல்கிறாங்களே மனசுக்குள்ளேயே தோணும் இல்லை, அந்த பெண் வந்து கதறாங்க, அழுறாங்க, இவர் பேசுகிற சரியில்லைன்னு அவர் தனியாக கூப்பிட்டாவது பேசணும். அண்ணே நீ என்னமோ பண்ணிட்டு போனேன், ஆனால் பத்திரிகையாளர்னால இப்படி அந்த பெண்ணை பேசாதானே, பாலியல் தொழிலாளின்னு சொல்லாதானே, விபச்சாரின்னு சொல்லாதானேன்னு சொல்லணும். அதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. இவங்கெல்லாம் சீமான் பேசாரு பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறாரு, விபச்சாரிங்கிறாரு, பல அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சீமானோட புத்தி தான், அந்த கேவலமான புத்தி தான் இவங்களுக்கு இருக்கும்.
ஓகே சார், உங்கள் செயல்பாட்டுக்கு முதல் வருவோம். நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, முன்னவே ஒரு தடவை வந்து போஸ்ட் ஒட்டி அது பரபரப்பாச்சு, பேசும் பொருளாக மாச்சு.
ம் ம் அது நான் காரணம் இல்லைங்க.
இப்போ திரும்பவும் போஸ்ட் ஒட்டிருக்கீங்க, இது சட்ட ஒழுங்கு கேள்விக்குள்ளாக்காதான்னு கேட்குறேன்.
ஆமாம், நீங்கள் தான். ஏங்க இந்த இங்கே பாருங்க, இதில் ஒன்றும் சட்டம் ஒன்றுலாம் இல்லை.
ம் சரி
நான் மதுரையில் ஓட்டினேன். இவங்க என்ன சொன்னாங்க, என்ன சென்னையில் வந்து ஒட்டி பாருனாங்க. நான் சென்னையில் ஓட்டினேன். அப்புறம் இப்போ சென்னையில் ஓட்டினா என்ன பண்ணுவேன், கோயம்புத்தூர் ஒட்டி பாருன்னுவேன். அதனால கோயம்புத்தூர் ஓட்டினேன். கோயம்புத்தூரில் ஓட்டினா இங்கே சிவகங்கையில் ஒட்டி பாருன்னுவேன். அதனால சிவகங்கையில் ஓட்டினேன். சிவகங்கையில் ஓட்டினா என்ன பண்ணுவேன், திண்டுக்கல்ல ஒட்டி பாருனால திண்டுக்கல்ல ஓட்டினேன்.
சார், இப்படி நீங்கள் ஒட்டா இல்லை சார், இப்படி நீங்கள் ஒட்டா அவங்க கிழிக்க இந்த போக்கு சரியான்றேன்.
இதுக்கு நான் தான் நான் காரணம் இல்லை, நீங்கள் தான் காரணம். ம் இல்லை இல்லை, நாங்கள் என்னன்னா மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த இது ஒரு பிரச்சாரம் தானேங்க. நீ வந்து ஏங்க பத்திரிக்கையாளர் முன்னால் மக்கள் மத்தியில் நீ பெரியாரை பற்றி பெரியார் பேசாத ஒரு விஷயத்த தாயோடு மகளோடு உறவு வச்சுக்க சொன்னார்னு ஒரு பொய்யை சொல்லி மக்களை நம்ப வைக்க பார்க்குற. நீ அந்த பெண்ணுக்கிட்ட போனது உண்மை, நீயே சொல்கிற பணம் கொடுத்தேன்னு சொல்கிற சொல்கிற அது உண்மை. அதை நான் போஸ்ட் அடித்து ஒட்டினா உனக்கு என்ன வலிக்குது?
சார், அவங்க ஒரு ஓட்டரசியல் கட்சி சார். உங்க பாயிண்ட் வச்சா கூட நீங்க ஒரு நீங்க திராவிடர் பெரியார் கழகம்னு ஒரு அமை இயக்கம் வச்சு பண்றீங்க.
சரி, ஆ ம் ம் ம்
இந்த இயக்கங்களுக்கு வந்து நீ பெரியார் கொள்கை முன்னிறுத்த வைங்க, ஓட்டரசு கட்சியில் உள்ள ஒரு ஒரு நபரை சீமானை இப்படி வந்து அறநிர்வாண போஸ்ட் ஒட்டி தொடர்ந்து செய்வது சரியான்னு
இல்லை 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 நீங்கள் அப்படி பண்ண பார்க்கக்கூடாது. ஓட்டரசியில் இருந்தாலும் இவன் வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு அடியாள். இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் போடுற,
நீங்க உச்சநீதிமன்ற விஷயத்துக்கே தீர்ப்புக்கே இப்போ நீங்க உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் அப்படி தான் நான் கற்பிப்பேன். நீ உயர்நீதிமன்றத்துக்கு சொன்னேன்னா நான் உச்சநீதிமன்றம் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஆர்எஸ்எஸ்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு பாஜகட்ட பணம் வாங்கிட்டு, உன் சித்தப்பன் அவன் பேர் என்ன, ஆடிட்டர் குருமூர்த்தி, உன் பேரறிஞர் எச் ராஜா, இவன் எல்லாம் நீ பணம் வாங்கிட்டு நீ பேசுகிறன்றது தெரியும். அதனால தான் எச் ராஜாவே சொல்கிறான் அவரை வந்து பழி வாங்க பார்க்குறாருன்னு. ஒன்றும் இல்லை, நான் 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 கொடுமைப்படுத்துறான்டார்.
கொடுமைப்படுத்துறாங்கன்றார், நேற்று பேசியிருக்காரு.
நான் ஒரு வீடியோ அனுப்புகிறேன், டே எச் ராஜா உன்னை வீடு பூந்து அடிப்பண்டான்னு நான் சொல்லலை, இதே சீமான் பேசியிருக்காரு.
ம் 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 ம்
நான் எடுத்து காட்டட்டா? இப்போ அந்த எச் ராஜா சீமான் வந்து ரொம்ப நல்லவருங்க அப்படிங்கிற என்ன காரணம்? பெரியாரி நீ திட்டு, பெரியாரி நீ,
சீமான கொடுமைப்படுத்துறாங்கன்றார்ல எச் ராஜாப்ப,
ஆமாம். ஏன்னா இவங்க வந்து தீம் பார்ட்னர்ல, இவரை கொடுமைப்படுத்தினா அவர் தீம் பார்ட்னர் கோவம் வரும்ல.
என்ன சார் சொல்றீங்க? ம் ம்
நாங்கள் நானா சொன்னேன், சொன்னது அம்மா அக்கா தான் சொன்னாங்க, தமிழிசை அக்கா எங்களுடைய தீம் பார்ட்னர் அப்படின்னாங்க. தீம் பார்ட்னரை கொடுமைப்படுத்தினா உங்களுக்கு கோவம் வருதா? நாங்கள் என்ன கொடுமைப்படுத்தினா, நீ செஞ்சதை செஞ்
சார் சீமான் தெளிவாக சொல்றாரு, ஹெச் ராஜாவோ தமிழிசையோ எனக்கு ஆதரவா நிக்கல, நியாயத்தை பேசுறாங்கன்றாரு சார்.
நான் என்ன நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க நியாயத்தை பேசட்டும்.
ம் சரி,
நீயும் நல்லவன் தானே, நீ யோக்கியவன் தானே, உங்கள்கிட்ட ஒரு நான் எதையாவது சொல்லிடுவேன்.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன நான் நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கு நேர்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, நீ எத்தனை முறை எச் ராஜா விமர்சனம் பண்ணியிருக்கிற, எத்தனை முறை தமிழிசை விமர்சனம் பண்ணியிருக்கிற, எத்தனை முறை அண்ணா அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்கிற.
ம்
இந்த நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கடைசியாக ஒரு நாலு மாதத்தில், ரொம்ப பழசான கடைசி ஒரு நாலு மாதத்தில், இல்லை வேண்டாங்க, இந்த ஜனவரிலேருந்து இப்போ மார்ச் மாதம் ஆச்சா, இந்த ரெண்டு மாதத்தில் எத்தனை முறை நீ மோடி விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிற,
ம் இல்லை,
எத்தனை முறை நீ அமித்ஷா விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிற? மும்மொழி கொள்கையை திணிக்கிறான், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரேன்றான், நீ இதெல்லாம் ஏற்றுக்கிட்டாதான் உனக்கான வரி பணத்தை நான் கொடுப்பேன்னு சொல்கிறான். நீ எத்தனை முறை பேசு, நீ பேசு, பேசி பாரு பார்ப்போம். திமுகவை மட்டும்தான் நீ திட்டுற, ஏன் பாஜக விமர்சனம் பண்ணுறதில்ல?
அவர் எனக்கு எல்லாம் தான் எதிரின்றார்ல,
எல்லாம் அப்பா எல்லாம் இதுனா ரெண்டு பேரும் பேச முடியல. நீ திமுக மட்டும்தான் பேசிட்டு இருக்க, பாஜகவை நீ பேசவே இல்லை அப்படின்னா ஒன்று பாஜக உனக்கு பங்காளியாக இருக்கணும், இல்லை நீ பாஜகட்ட விலகி போயிட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு கொத்தடிமையாக இருக்கன்னு அர்த்தம். இந்த வேலையை சீமான் செய்யும்போது சீமானை அம்பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் செய்கிறோம், தொடர்ந்து செய்வோம்.
தொடர்ந்து போஸ்ட் விட்டுவீங்களா?
ஓ தொடர்ந்து செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். நீ பெரியாரை பற்றி பேசிகிட்டே இருக்க வரைக்கும் உனக்கு இது போன்ற எதிர்நோய்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.
அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கிறேன். விவாதத்தில் அறக்காத நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.